தமிழக அரசியலில் ராமதாஸ் திருமாவளவன் விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்த கருத்துக்கள் புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. ராமதாசும் திருமாவளவனும் நெருக்கமாக இருந்தவர்கள்தான். தேவையெனில் இருவரும் நேரில் சந்தித்து பேசி பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வார்கள் என அவர் தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்திருந்தார். அந்த கருத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி MLA S. S. Balaji கடுமையாக பதிலளித்துள்ளார். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அதிமுக பாஜக கூட்டணியில் அன்புமணி ராமதாஸ் தரப்பும் பாமக இணைந்துள்ளது. இதையடுத்து திமுக கூட்டணியில் ராமதாஸை இணைக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக அரசியல் வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல்கள் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விசிகாவுக்கும் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து திமுக கூட்டணியில் ராமதாஸ் இணைந்தால் விசிக வெளியேறிவிடும் என விசிக தலைவர் திருமாவளவன் தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்திருந்தார். இதனால் கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் ராமதாசுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக திமுக முன்னாள் MP TKS Elangovan தெரிவித்திருந்ததும் இந்த விவகாரத்தை மேலும் தீவிரப்படுத்தியது. இந்த சூழலில் செல்வ பெருந்தகை தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் ராமதாசும் திருமாவளவனும் நேருக்கு நேராக உட்கார்ந்து பேசினால் விசிகாவின் நிலைப்பாடு மாறும் என கருத்து தெரிவித்தார். இதற்கு எதிராக விசிக தரப்பிலிருந்து கடும் விமர்சனங்கள் எழுந்தன. இதற்கு பதிலளித்து விசிக MLA S. S. Balaji X தளத்தில் வெளியிட்ட பதிவில், கூட்டணியில் யார் யார் இருப்பார்கள் என்பதை முடிவு செய்வது திமுக தலைமையின் உரிமை. சாதிவாத மதவாத சக்திகள் இருக்கும் இடத்தில் விசிக இருக்காது என்ற எங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும் என்கிற தோற்றத்தை திணிப்பது நாகரிகமற்ற அரசியல் அணுகுமுறை என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக செல்வ பெருந்தகை தனது பேட்டியில் இந்தியா கூட்டணி தமிழகத்தில் வலுவாக இருப்பதாகவும் அதை சிதைக்க பாஜக முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸை பிரித்து தனிமைப்படுத்தும் முயற்சிகள் நடைபெறுவதாகவும், ஆனால் காங்கிரசின் தொகுதி எண்ணிக்கையை குறைப்பது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் விளக்கினார். மொத்தத்தில் ராமதாஸ் திருமாவளவன் சந்திப்பு தொடர்பான கருத்துக்கள் திமுக கூட்டணிக்குள் உள்ள உறவுகள் மற்றும் எதிர்கால கூட்டணி கணக்குகள் குறித்தும் புதிய அரசியல் விவாதங்களை உருவாக்கியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.